இன்னைக்கு சின்ன மருமகளில் செல்லதோரக்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்த பொதுமக்களில் பல பேர் செல்லதோர வீட்டு வாசலில் வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த ஆளை நல்லா கேவலப்படுத்தி விடணும், இவர் பண்ண காரியம் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏ செல்லதோர, யோ செல்லதோர வெளிவாயா, வீட்டுக்குள்ளே இருந்து என்னையா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கத்துவோம். செல்லதோர தமிழ் வீட்டில் இருக்க எல்லாரும் வெளியே வந்து பார்க்குறாங்க. தமிழ் எல்லாரும் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கவும், ஏயா உன் சம்மந்தி ராஜாங்கம் பேரை சொல்லிட்டு எங்களுக்கு பத்திர ஆஃபீஸில் அந்த வேலையை பண்ணி தரேன் இந்த வேலையை பண்ணி தரேன்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கி எந்த வேலையும் பார்க்காம இருக்க, நீலாம் ஒரு மனுஷனாயா? 1 லட்சம் பணத்தை ஒவ்வொரு ஆள்கிட்ட வாங்கியிருக்க, எங்கள் வேலையை முடிச்சு கொடுக்குற மாதிரி தெரியல. உனக்கும் ராஜாங்கம் குடும்பத்துக்கும் உறவு முடிஞ்சு போனதா ஊரில் பேசிக்கிறாங்க, அதில் உண்மையா எனக்கு தெரியாது, எங்கள் பணம் எங்களுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. செல்லதோர, ஐயா கொஞ்சம் மெதுவாக பேசுங்க, வீட்டில் பொம்பளையெல்லாம் இருக்காங்க, நீங்கள் வாங்க நம்ம அங்கே வச்சு பேசுவோம் அப்படின்னு சொல்லுவோம். ஆமாம் இப்போ தனியாக போய் பேசுகிறது தான் ஒரு கேடு அப்படின்னு சொல்லிட்டு செல்லதோர சட்டையை பிடிச்சி பலார் பலார்னு கன்னத்தில் விடுறாங்க. அதை பார்த்து தமிழ்ச்செல்வி வசந்தி எல்லாருக்கும் அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சியாக இருக்குது. இப்போ எங்கள் பணம் எங்களுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நிமிஷம் நில்லுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு பீரோவில் இருந்த நகை கொண்டு வந்து ஒவ்வொரு ஆள் கையில் கொடுத்துறாங்க. அந்த பிரச்சனை முடியுது, அவங்க போயிடுறாங்க. அடுத்து தமிழ்ச்செல்வி அவங்க அப்பா பார்த்து மானங்கெட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. யோ என்னையா நடக்குது இங்கே? அந்த ஆள் நான் பணத்தை கொடுத்து ஏமாத்துறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதுவும் என் மாமா பேரை சொல்லி ஏமாத்திருக்கேன். இதே நான் அந்த வீட்டில் வாழ்ந்திருந்தா எனக்குன்னு மரியாதை ஏதாவது இருந்திருக்குமா? உன் பொண்ணு அங்கே கட்டி கொடுத்துருக்கி, அந்த யோசனை கொஞ்சமாவது இருக்காயா? இப்படி சம்மந்தி வீட்டில் இப்படி கீழ்த்தரமான வேலை பார்த்து வச்சிருக்கே, கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு உன்னை அப்பான்னு கூப்பிடவே கேவலமாக இருக்குது, இப்படி கேவலப்பட்ட மனுஷனாக இருக்கே, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஒரே குடி குடி, ஒரு நாளைக்கு 3 வேளை சோத்தை தின்னுட்டு 3 நேரம் குடிச்சா மட்டும் போதும், வேறு எந்த வேலைக்கும் போக வேண்டாம், இப்படி ஒரு வேலை பார்த்ததுக்கு நாண்டுக்கிட்டு தொங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டமேனிக்கு திட்டுறாங்க. என்னை என் புருஷன் தான் ஏமாத்திட்டான்னு நினச்சா நீ இப்படி என்னை ஏமாற்றி வச்சிருக்கே, இனி என் வாழ்க்கையில் என் புருஷனும் கிடையாது அப்பனும் கிடையாது, இனி என் வாழ்க்கையில் எந்த ஒரு ஆம்பளைக்கும் இடங்கிறது சுத்தமாக கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இனி இந்த வீட்டில் நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, உங்களுக்கான தான் நான் இந்த ஒரு வீட்டில் இத்தனை நாள் இருந்தேன், இனி என்னை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வீட்டில் போய் பேக் எடுத்துகிட்டு வெளியே வராங்க. பேக் எடுக்கிறத பார்த்துட்டு வசந்தி பின்னாடியே ஓடி போய், தமிழ் ஏமா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, வயிற்றுல குழந்தைய வச்சு நீ எங்கடி போவ, நாங்கள் அம்மா அப்பா இங்கே இருக்கும்போது நீ எங்கே போய் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லுவோம். என்னது அம்மா அப்பாவா? அம்மா வேணுமா சொல்லு, அப்பாங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது எனக்கு, இனி நான் உங்கள் மூஞ்சில என்னைக்கு முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. வசந்தி எவ்வளோ தடுத்து நிறுத்தும் அவங்க கேட்கவே இல்லை. என்னை மன்னிச்சிருக்குமா, நான் எங்கேயாவது போய் செத்து போவேன் மட்டும் நினைக்காதீங்க, நான் நல்லா படித்து டாக்டர் ஆகி பெரிய ஆளாக வந்து காமிப்பேம்மா, இது என்னுடைய சவால் மட்டும் இல்லை, என் குழந்தை மீது சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றுல கை வச்சுட்டு பிள்ளை மேலே சத்தியம் பண்ணுறாங்க. சத்தியம் பண்ணதோடு மட்டும் இல்லாமல் வீட்டை விட்டு உடனே வெளியே போயிடுறாங்க. வசந்தி எவ்வளோ தடுத்து நிறுத்தும் தமிழ் கேட்கவே இல்லை. கொஞ்சம் தூரம் போன பின்னாடி யார் வீட்டுக்கு போய் என்ன செய்வோன்னு தெரியலையே, சவால் விட்டு வந்துட்டோமே, நம்ம எப்படி சாதிக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு யோசிச்சுட்டே போகும்போது அங்கே தமிழோட ஃப்ரெண்டு வராங்க. தமிழ் ஃப்ரெண்டை பார்த்து, என்னடி கையில் பேக்கோட நிற்கிற, என்னாச்சு, உங்கள் அம்மா அப்பா எங்கே, இல்லாட்டா உன் வீட்டுக்காரர் எங்கடி அப்படின்னு கேட்கவும் தமிழ் கதறி அழுதுட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. எல்லாத்தையும் அவன் ஃப்ரெண்டு கேட்டுட்டு, தமிழ் உனக்கு நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற, சின்ன வயசுலேருந்து நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சேன்னு எனக்கு தெரியும், நீ வா என் கூடவே இரு, எங்கள் வீட்டில் நானும் எங்கள் அம்மா மட்டும் இருக்கோம், நீனு வந்து என் கூடவே இரு, நான் உன்னை பார்த்துக்கிறேன் தமிழ், நீ பணத்தை பற்றி எந்த ஒரு கவலையும் படாத அப்படின்னு சொல்லுவோம். தமிழ் செல்வி அழுகுறாங்க. நீ அழுகா தமிழ், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி கையை பிடிச்சிட்டு அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஓகே வீவர்ஸ், அடுத்து அடுத்து சின்ன மருமகளை இதுதான் நடக்க போகுது.